அனைவருக்கும் வணக்கம். ஸோ சேவிங்ஸில் நம்ம அதிகமாக வந்து LIC policy தான் போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப ரேராக கூட இல்லை, அதிகமாக போஸ்டல் இன்சூரன்ஸ் பாலிசி போட்டதில்லை. ஸோ இன்றைக்கி அது ரிலேட்டடாக சில கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ ஆன்டிசிபேட்டட் என்டோமெண்ட் பாலிசி LICயில் எப்படி ஒரு என்டோமெண்ட் பாலிசி இருக்கோ அதே மாதிரி தான் போஸ்டல்லையும் என்டோமெண்ட் பாலிசின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து அவங்க கொடுக்கக்கூடிய போனஸ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48. இது ஆன்டிசிபேட்டட் அப்படின்றது ஒரு மணி பேக் பிளானு. 8வது வருஷத்தில் மணி பேக் வரும், 12வது வருஷத்தில் மணி பேக் வரும், 16வது வருஷத்தில் ஒரு மணி பேக் வரும், 20வது வருஷத்தில் மெச்சூரிட்டி வரும். ஸோ 20 வருஷம் போடக்கூடிய பாலிசியை பொறுத்து அது வந்து உங்களுக்கு என்ன செய்யும், மெச்சூரிட்டி எவ்வளோ வரும் எல்லாமே போனஸ் ரிலேட்டடாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. டூரேஷன் நீங்கள் வந்து 15 வருஷமும் எடுத்துக்கலாம், 20 வருஷமும் எடுத்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன செய்யும், மணி பேக்கோட உங்களுக்கு அந்த பாலிசியுடைய மெச்சூரிட்டி தொகையும் அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ 3 லட்ச ரூபா பாலிசிக்கு போனஸ் 15 வருஷம்னா 2,16,000. இதே இது 20 வருஷமா எடுத்தீங்கன்னா 2,88,000. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் மெச்சூரிட்டி அமௌண்ட் வந்து 5,16,000, 5,88,000. அதுக்கப்புறம் convertible whole life assurance. So whole life பாலிசின்னு சொல்லுவாங்க. ஸோ ஹோல் லைஃப் பாலிசி அப்படின்னா 60 வயசு வரையும் ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் வந்து என்ன செய்வாங்க, வெயிட்டிங் பீரியட் அப்படின்றத சொல்லுவாங்க. அதை 25 வருஷமாக மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த பாலிசிக்கு வந்து நீங்கள் 60 வருஷம் டியூரேஷன் எடுத்துக்கும் போது ப்ரீமியம் ரொம்ப கம்மியாக தெரியும். நெட் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 611 ரூபா தான் கட்டுற மாதிரி இருக்கும். 3 லட்ச ரூபாய்க்கு 30 வருஷம் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதான் டியூரேஷன் எவ்வளவோ அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரீமியம் வரும். ஸோ இந்த ஹோல் லைஃப் பாலிசி மொத்தமாக என்ன செய்யும், மெச்சூரிட்டி வந்து உங்களுடைய 60வது வயசுல இதில் மெச்சூரிட்டி காமிக்குது. ஸோ போனஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா 76 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இருக்கிறதுலே அதிக போனஸ் உள்ளது இந்த பாலிசி தான். அடுத்து என்டோமெண்ட் அஷூரன்ஸ் பாலிசி. இது நார்மலாக 5 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம் எந்த டியூரேஷனாலும் 5-5 வருஷத்துக்கு இடையில நீங்கள் என்ன செய்யலாம், பிரித்து எடுத்துக்கலாம். ஸோ இதுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தில் நீங்கள் கட்டக்கூடிய ப்ரீமியம் அப்படின்றது நெட் ப்ரீமியத்தை பார்க்கணும். ஓகேங்களா? 5377ன்றதா நெட் ப்ரீமியம். நிறைய பேர் 5160 பார்த்துட்டு சார் இவ்வளோ தானே சார் வருதுன்றாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய GSTயை பார்க்கறது இல்லை, ரிபேட்டு பார்க்கறது இல்லை. ஸோ எல்லாத்தையுமே பார்த்தா தான் நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்குதுன்றது நம்ம ஆவரேஜ் பண்ணி பார்க்க முடியும். ஸோ போனஸ் வந்து 78,000 ரூபா 5 வருஷத்துக்கு. ஸோ 3,78,000 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இயருக்கும் ஒவ்வொரு ஏஜில் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஹோல் லைஃப் அஷ்யூரன்ஸ் சேம் தான், மேலே உள்ள மாதிரியே பிளான் தான் இது. இது டூரேஷன் கொஞ்சம் குறைச்சி கொடுக்கறதுனால எவ்வளோ ப்ரீமியம் கட்டுறாங்க, எவ்வளோ கிடைக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஜாயிண்ட் லைஃப், அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து பாலிசியில் ட்ராவல் பண்ண முடியும். அந்த மாதிரி சேர்ந்து பண்ணும் பொழுது 3 லட்ச ரூபா பாலிசிக்கு போனஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஏன்னா இது நிறைய பாலிசி மிங்கிளாக பண்ணி கொடுத்துட்றாங்க, செப்பரேட்டாக போஸ்டலில் வரமாட்டேங்குது. ஸோ அதனால தான் ஏன்னா இப்போ LICயில் பார்த்தீங்கன்னா தனித்தனி பிளானை போஸ்ட் பண்ணுறோம்.
போஸ்டல் லைஃப்பில் அப்படி பண்ண முடியாது. ஜென்ரலாக மொத்தமாக எடுக்கும்போது ஒரே பிடிஎஃப் ஃபைலாக வந்துடுது. ஸோ இதில் வந்து அந்த ஃபைலுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டியூரேஷன் 6, 8, 9, 10, 11 எந்த இயர் தேர்ந்தெடுத்துக்கிறீங்களோ அந்த இயருக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் ப்ரீமியம் கட்டணும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு போனஸ் ஆட் ஆகும். மெச்சூரிட்டியும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஸோ இந்த பாலிசியில் நீங்கள் என்ன செய்யலாம், 1 லட்ச ரூபா பாலிசி ஒரு 5 பாலிசி அடுத்தடுத்த இயரில் மெச்சூரிட்டி ஆகிற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு செலவுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கும் இன்சூரன்ஸ் கவரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அடுத்து என்டோமெண்ட் அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதான் ஏஜ் 30. இது ஏற்கனவே மேலே பார்த்த மாதிரி அதே ஃபார்மேட்டில் தான் கொடுத்துருக்காங்க. சேம் அதே தான். ஸோ என்டோமெண்ட் பாலிசி தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் பண்ணுறாங்க. பிஎல்ஐ. ஸோ இது எல்லாமே போஸ்டல் லைஃப் இன்சூரன்ஸ், ரூரல் பிஎல்ஐன்னு சொல்லுவாங்க. ஆர்பிஎல்ஐன்றது. ஆர்பிஎல்ஐனா ஒன்றும் கிடையாது. இப்போ போஸ்டல் பிஎல்ஐ யார் யார் கொடுக்க முடியும் அப்படின்னா டிகிரி முடித்த எல்லாத்துக்குமே வந்து பிஎல்ஐயில் கொடுக்கலாம். டிகிரி முடிக்காம 10th 12th மட்டும் இருக்காங்கன்னா உங்களை ஆர்பிஎல்ஐ பாலிசி போட்டு கொடுத்துடலாம். ஸோ அதனால் அனைவருக்கும் இதில் வந்து பயனடைய முடியும். மேலும் தகவலுக்கு யூடியூப்ல வந்து ஆடு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான எல்லா ஆலோசனைகளும் வழங்கி சிறப்பான பாலிசிகளை பண்ணி கொடுப்போம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மளுடைய நாம் இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு இன்சூரன்ஸோடு இருந்தோம் அப்படின்னா குடும்பத்திற்கு நன்மை பயக்கும். நம்மளும் இருக்கும்போது காசு கிடைக்கணும், அதே சமயத்தில் போகும்போது குடும்பத்திற்கு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இன்சூரன்ஸை போட்டு கொடுத்துட்டு போகணும். அந்த மாதிரி திங்கிங்கை எனக்கு என்ன செய்யணும், நம்ம எல்லாரும் வளர்த்துக்கணும். அது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய ஏர்னிங்ஸ் இருக்கும். வருமானம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, ஒரு இன்சூரன்ஸ் கட்டவே முடியாது. ஸோ அதனால வருமானத்துக்கு தகுந்தா போல நம்ம என்ன செய்யணும், எதிர்காலத்தை திட்டமிட்டு இன்சூரன்ஸ் பாலிசிகளை எடுக்கணும். அதற்கு வேண்டிய ஆலோசனை நாங்கள் தர்றோம். ஸோ அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனைத்து தகவலும் வழங்கப்படும். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா, சேவிங்ஸ் ரிலேட்டடாக உள்ள கொரிஸ் இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் விளக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். Thank you.